அனைவருக்கும் வணக்கம். சதுரடி ஐநூறு ரூபாயிலிருந்து நீங்கள் விவசாய நிலம் பர்ச்சேஸ் பண்ணணுமா? இந்த இடம் உங்களுக்கு சரியான தேர்வாக இருக்கும். எந்த இடம் அப்படிங்கிறது வீடியோ முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்கள் ஒரு அக்ரிகல்ச்சர், அதாவது நான் ஒரு இயற்கை வேளாண்மை சார்ந்து ஒரு இடத்துல நான் வீடு கட்டி குடியிருக்கணுங்க. அந்த வாங்குகிற இடம் குறைந்த விலையில் இருக்கணும். நம்மளுடைய சின்னப்பம்பட்டி, அதாவது சேலம் மாவட்டத்தில் கொங்கனாபுரத்துலேருந்து நம்ம சின்னப்பம்பட்டி போகிற வழியில் எட்டி குட்டை மேடுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தாங்க இந்த விவசாய நிலம் பஞ்சாயத்து தார் ரோடு அட்ஜாயினில் இருக்குது. இந்த இந்த இடத்த பற்றின மேப் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். அற்புதமான ஒரு விலையில் இந்த இடத்துல உங்களுக்கு கிடைச்சிட்ருக்குங்க. அமேசிங்கான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இருந்தாலும் சரி, இல்லை வீடு கட்டி குடியேறலாம், அல்லது ஆடு மாடு இது எல்லாம் வளர்க்கணும், கோழியெல்லாம் வளர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு இயற்கை சார்ந்த அமைப்பில் இந்த மாதிரி இடத்துல கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். பல மடங்கு லாபம் தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டி வர்றது ரொம்ப ரேராக இருக்குது. உடனடியாக பயன்படுத்திக்கங்க. மறக்காமல் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.